நேற்று தினத்தில் நாங்கள் ஒரு 40 நாள் எங்களுடைய திருச்சபைக்காக ஒரு இடத்தை வாங்குவதற்காக 40 நாட்கள் உபவாசம் எடுத்து முடிச்சுட்டு ஈவினிங்கில் ஒரு கூட்டத்திற்கு போவதற்கு முன்பதாக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கணும்னு சொல்லி தான் இந்த காரியத்தை நான் சொல்கிறேன். பயங்கரமான ஒரு நெஞ்சு வலி, தாங்கவே முடியலை. அப்படியே அந்நிய பாஷையிலேயே பேசி ஹாஃப் அன் ஹவர் அந்நிய பாஷையிலே பேசியிருந்தேன். மறுபடியும் அந்த கூட்டத்திற்கு போனேன். நான் பாட முடியுமா என்ன நினச்சேன், பாடவே முடியல. ஆனாலும் ஆண்டவரே என்னை பலப்படுத்தும் என்று சொல்லி 7:15 கொடுத்தாங்க. 9:45 தான் முடித்தேன். முடிச்சுட்டு வந்துட்டு வீட்டுக்கு வந்து என்னால் முடியல. இரவு 10 மணிக்கு ஆரம்பித்த வலி அதிகாலையில் 3:30 மணி வரையும் கடுமையான வலி. அதில் வாயால் சொல்லவே முடியாது. ஒருவேளை நான் மருத்துவமனைக்கு போயிருந்தால் கண்டிப்பாக நான் ஐசியூவில் கண்டிப்பாக கொண்டு போயிருப்பாங்க. எனக்கும் நான் ஃபோன் பண்ணி, பிரதர் இன்னைக்கு மீட்டிங் கேன்சல் பண்ணிவிடுங்க, வேண்டாம் வரலன்னு சொல்ல. ஆனால் எனக்கு எப்பவுமே கர்த்தருடைய வேலையை அசதியை செய்ய மாட்டேன். என்ன பலவீனம் வந்தாலும் போய் நின்றுவேன். அதனால தான் கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. இப்பொழுது வரும்பொழுது கூட பயங்கரமான வேதனைகள் தான். ஆண்டவருடைய ஊழியத்தை வைராக்கியமாய் செய்யும் பொழுது பல எதிர்ப்புகள் நம்மோடு கூட போராடும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது, பலவீனப்படும் பொழுதெல்லாம் அவன் தேவனை நோக்கி கூப்பிடுவார். அப்பொழுது அவர் ஆண்டவர் சொல்வார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பூர்ணமாய் விளங்கும். ஆமென். எல்லாம் சொல்லுவோம், your my strength Jesus, அவரே என் பலனாய் இருக்கிறார். ஆமென். நேற்று தினத்தில் நேற்று 10 மணிக்கு 11 மணிக்கு ஸ்டார்ட் ஆன வழி நெஞ்சு வலி, உண்மையாக சொல்கிறேன், வாயால் அதை சொல்லவே முடியாது. உயிரே போகிற ஒரு சூழ்நிலை, அவ்வளோ வேதனை, அவ்வளோ வேதனை. ஹல்லேலூயா. கரெக்டாக ஒரு 4 மணிக்கு தான் அப்படியே என்ன அறியாமல் தூங்கிட்டேன். ஹல்லேலூயா. காலையில் மீட்டிங் போகிறதா வேண்டாமா? இல்லை, என்ன பலவீனம் இருந்தாலும் நம்ம ஜெயிக்கணும். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுவோமா? நல்லா வந்த உடனே என்ன உண்மையை ரொம்ப டயர்டு தான், சரீரம் ரொம்ப களைப்பு தான். ஆனாலும் நான் சலித்தவன் அல்ல, கர்த்தரை ஆராதிப்பேன். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுவோமா? ஜெபித்துக் கொள்ளுங்கள். என்னுடைய சரீர சுகத்துக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.